armstrong கொலைக்கு பின்னணியில் வந்து ஏதோ ஒரு ஆளுமை வந்து மறைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தில் வந்து ஒவ்வொரு நகர்வுகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமாக இருக்குது. இப்போ வந்து சரணடைஞ்சவங்க வந்து அப்பாவிகள், அவங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு விசிகனுடைய தலைவர் தொல் thirumavalavan பேசியிருக்காரு. இன்றைக்கி என்கவுண்டர் பண்ணதுக்கு வந்து இன்றைக்கி வந்து அண்ணன் தொல் thirumavalavan என்ன சொல்லுவாருன்றது தெரியல. அவருடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து சில குறிப்புகளை வந்து மேற்கோள் காட்டியிருக்காரு. நபரை வந்து கூட்டு போய் என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னும் போது அப்போது காவல்துறை, தமிழக அரசு ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்க பார்க்குது. ஆற்காடு சுரேஷே கொல்லப்பட்டார். இப்போ ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதுனால அதுக்கு பதிலடியாக இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்றது ஒரு கதை திரைக்கதை வசனம் எழுதி மக்கள் மத்தியில் வந்து புழக்கத்தில் விட்டாங்க விஷயத்தை. armstrong செத்தோன்னா ஆருத்ரா விஷயம் எடுத்து ஆற்காடு சுரேஷ் விஷயம் எடுத்து இவங்க எதை கட்டமைக்க பார்க்குறாங்கன்னா, ஒரு ரவுடி பையன் இன்னொரு ரவுடி பையனால வெட்டிக்கிட்டான், அவன் இவனை கொன்னான், இவன் அவனை கொன்னான். நீங்கள் என்ன வந்து இது அரசியல் ரீதியான பகை, அரசியல் ரீதியான பழி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பொதுத்தளத்தில் பேசுறீங்க. காவல்துறை சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கிட்டு இந்த வழக்கு விசாரணையில் இருக்கும்போது ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் நிச்சயம் அந்த வழக்கு அதோட வந்து முட்டுக்கட்டை போட்டு முடிக்கிறதுக்கு பார்க்குது அப்படின்றது தான் எனக்கு. நான் பல வழக்கில் எனக்கு தெரியும், பரிச்சயமான நபர்ன்றதுனால இந்த வழக்கு இதோட முடிக்க பார்க்குது திமுக அரசு. இப்போ thiruvengadam வந்து என்ன சொல்கிறான், இன்னும் சில பேரை கை காட்டுறான், அது ஆளுமை உள்ள முக்கிய புள்ளிகளாக இருக்கும், கையை காட்டுறான். அப்போ வந்து கையை காட்டிட்டானும் போது அப்போது திமுக அரசு, காவல்துறை அவங்கள கையை இது பண்ணாமல் அவங்கள காப்பாற்றிடுது. மேபி இப்போ சிபிஐக்கு வழக்கு போயிடுச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான், அந்த 11 பேரையும் விசாரிப்பான். அப்போ கடைசியாக வந்து திருவெங்கடத்துக்கிட்ட வருவான். thiruvengadam அந்த முக்கிய புள்ளிகள் பேரை சொல்லுவாப்புல. சொன்னாருன்னு சொன்னால் அந்த முக்கிய புள்ளிகளையும் சிபிஐ கைது பண்ணுவோம். ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தை தீவிரவாதியாக, பயங்கரவாதியாக, சமூக விரோதியாக சித்தரித்து திரைப்படம் எடுத்து கோடிக்கணக்கில் காசு சம்பாதிக்கிறதுக்காக நாங்கள் தான் உனக்கு கிடைக்குமா? சரி, நீ பண்ண இல்லை, இப்போ எந்த மயிருக்கு நீ வந்து புர்கா போட்ட பொண்ணுங்களையும் தொப்பி போட்டு தாடி வச்ச பசங்களையும் கூப்பிட்டு வந்து பக்கத்துல நின்று ஃபோட்டோ போட்டு நான் எல்லாருக்கும் மாணவன் சொல்கிறேன், நீ உனக்கு என்ன அருகதை இருக்குன்ற? நீ ஒரு மன்னிப்பு கேட்டேன், நான் கேட்கலையே, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா? உதயநிதி ஸ்டாலின் மாரி ஒரு நபரை என் வாழ்நாளில் பார்க்கலன்னு சொல்லி அபட்டமான பொய்யை பேசிட்டு போயிட்டான். அப்போ தேர்தலில் நீ எதுக்கு ஊழலை ஒழிப்பேன், வாரிசு அரசியலை ஒழிப்பேன்னு சொன்ன? ஒரு 10 கோடிக்காக நீ வந்து உன்னுடைய நலனுக்காக நீ ஒட்டுமொத்தமாக நீ அடமானம் வச்சுட்டல. பாராளுமன்ற தேர்தலில் திமுக ஆதரித்து ஜிங்ஜா போட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ண. அதே நிலை தான் vijay 26ல் முதல்வர் சீட்டுக்காக வரான், அங்கே வந்து அடி வாங்குவான். இவன் 8000 ஓட்டு தொகுதிக்கு வாங்கினான்னா அவன் ஒரு 10,000 ஓட்டு வாங்குவான். அடி வாங்கின அடுத்த நிமிஷமா அவன் ஏதோ ஒரு கட்சியில் போய் அண்டு ஆகிட்டு அங்கே வாழ்கன்னு சொல்லிட்டு கிடப்பான். இதுதான் நடக்கும்.
Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்முடன் தேசிய முஸ்லீம் லீக் நிறுவன தலைவர் நம்ம thadarahim சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார். இப்போ armstrong கொலைக்கு முக்கிய காரணம் என்னவா இருக்கு சார்? அதுக்கு எதுக்காக இந்த கொலை சார்?
armstrong கொலைக்கு பின்னணியில் வந்து ஏதோ ஒரு ஆளுமை வந்து மறைஞ்சிருக்கு. அதன் எதிரொலியாக தான் வந்து இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா armstrong கொலை வந்து எப்படி ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக இருந்ததோ அதன் பிறகு ஒவ்வொரு நிகழ்வுகளும் அதிர்ச்சிகரமான நிகழ்வாக இருக்குது. ஏன்னு சொன்னால் கொலை நடந்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் வந்து போலீஸ்லேயே சரண்டர் ஆனது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றம் நடந்து அந்த யார் குற்றவாளின்னு கண்டறிஞ்சு அதன் பிறகு அது அவங்க வீட்டுக்கு போலீஸ் போவாங்க, அதன் பிறகு தான் சரண்டர் ஆவாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் தான் சரண்டர் ஆவாங்க, போலீஸில் போய் சரண்டர் ஆக மாட்டாங்க. 99% அப்படி தான் வந்து சரண்டர் ஆவாங்க. ஆனால் இங்கே எப்படின்னு சொன்னால் சம்பவம் நடந்த அடுத்த நிமிஷமே போய் சரண்டர் ஆகிறாங்க. அப்போது 1% போலீஸ்லேயே சரண்டர் ஆகிறது கூட இயல்பாக நம்ம எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு காரணம் வந்து பின்னணியில் வந்து மிக முக்கியமான புள்ளிகள் வந்து சரண்டர் பண்ணுவாங்க. நீ வந்து கோர்ட்டில் வேண்டாம், நான் எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன் அப்படின்னு போய் நீ சரண்டர் ஆகி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஆளுமைகள் வந்து சொல்லி சரண்டர் ஆவாங்க. அப்போது இங்கே வந்து கொல்லப்பட்டது சாதாரண மனிதர் இல்லை, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக திகழ்ந்த ஒரு நபர் கொல்லப்பட்டிருக்காரு. கொல்லப்பட்டிருக்காருன்னா அப்போ அடுத்த சில மணி நேரங்கள்லேயே அவங்க போய் சரண்டர் ஆகிறாங்கன்னு சொன்னால் நிச்சயம் அவங்களாம் போய் சரண்டர் ஆக மாட்டாங்க. நிச்சயம் அவங்கள கூட்டு போய் சரண்டர் பண்ணியிருக்கோம் ஒரு குரூப், ஒரு மிகப்பெரிய ஆளுமை. நிச்சயமாக அது விஐபியாக இருக்கலாம், விவிஐபியாக கூட இருக்கலாம். அது அப்போ அது யார் என்ற கேள்வி வந்து இயற்கை எழுவது இயல்பு தானே. இப்போது காவல்துறை என்ன பண்ணுறது, அவசர அவசரமாக வந்து ப்ரெஸ் மீட்டை வச்சு இல்லை யார் சொன்னா அவங்க சரண்டர்லாம் ஆகலை, நாங்கள் தான் பிடிச்சோம் அப்படின்றாங்க. இது வந்து காவல்துறை சொல்கிறது பார்த்தா அதோட பெரிய பேரதிர்ச்சியாக இருக்குது. என்னன்னு சொன்னீங்கன்னா எப்பவுமே ஒரு குற்றம் நடக்குதுன்னு சொன்னால் அந்த குற்றம் ஒரு கொலை உண்டவருடைய குடும்பத்தார் புகார் கொடுப்பாங்க, இன்னின்னார் தான் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு சஸ்பென்ஸ், அது சந்தேக பேரில் சொல்லுவாங்க. அதன் பிறகு காவல்துறை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த குற்றவாளிகள் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு குறைஞ்சது 24 மணி நேரம், ஒரு நாளாச்சும் ஆகிடும். இந்த நபர்கள்லாம் போய் கொலை பண்ணாங்கன்ற ஐடென்டிஃபை பண்ணுறது 24 மணி நேரம் ஆகிடும். அதன் பிறகு குற்றவாளி இவங்க தேடி போனான்னா வீட்லேயே இருப்பாங்க, இருக்க மாட்டான், கொலை பண்ணிட்டு ஓடிட்டு இருப்பான். அவன் கண்டுபிடிக்கிறது அதிகமாக இவங்க 5 தனிப்படை போட்டு தேடினா கூட பார்த்தீங்கன்னா 2 நாளில் குற்றவாளியை கண்டுபிடிச்சின்னு சொன்னால் லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கிட்டு போகலாம். ஒரு 2 மணி நேரத்துல நாங்கள் குற்றவாளியை ரெக்கவர் பண்ணிட்டோம், கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி முடியும்? அப்போது குற்றம் armstrong வந்து கொலை நடக்க போகுது, அந்த கொலையை இந்த நபர்கள் தான் கொலை பண்ண போகிறாங்க அப்படின்னு காவல்துறைக்கு ஏற்கனவே தெரியுமா? தெரிஞ்சிருந்தால் தான் வந்து அவன் கொலை பண்ணிட்ட உடனே வந்து இவங்க போய் டவக்குன்னு பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அது லாஜிக் நம்ம ஏற்றுக்கலாம். அப்போ தெரியாதுன்னு சொன்னால் நீங்கள் எப்படி 2 மணி நேரத்தில் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்க இந்த 8 பேரை அப்படின்றது தான் கேள்வி வருது. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயத்தில் வந்து ஒவ்வொரு நகர்வுகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமாக இருக்குது. இப்போ வந்து சரணடைஞ்சவங்க வந்து அப்பாவிகள், அவங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு விசிகனுடைய தலைவர் தொல் thirumavalavan ஏ பேசியிருக்காரு. இப்போ அவங்க அப்பாவிங்கன்னு சொல்லிட்டு முதல்வர்கிட்ட கூட மனு கொடுத்தேன்னு சொல்லி பேசினார் சமீபத்தில். அப்படின்னு சொன்னால் அந்த அப்பாவிகள் இன்னைக்கு என்கவுண்டர் பண்ணதுக்கு வந்து இன்னைக்கு வந்து அண்ணன் தொல் thirumavalavan என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அவருடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து சில குறிப்புகளை வந்து மேற்கோள் காட்டியிருக்காரு. அதாவது annamalai, edappadi, சீமான் இவங்க எல்லாமே வந்து இந்த என்கவுண்டரை கண்டிச்சிருக்காங்க. அப்போ என்கவுண்டரை கண்டிச்சாங்கன்னு சொன்னால் அப்போ வந்து armstrong கொலையை வந்து பண்ண கொடூரத்தை வந்து ஏற்றுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காப்புல. armstrong கொலையில் மறைஞ்சிருக்கக்கூடிய உண்மைகள் வெளிவரணுன்றது தான் என்னை போன்ற நபர்களுடைய தீராத ஒரு இதுவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த நபரை வந்து கூட்டு போய் என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னும் போது அப்போது காவல்துறை, தமிழக அரசு ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்க பார்க்குது. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த வழக்குக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள், திரை மறைவுக்கு பின்னாடி நின்று வேலை செய்யக்கூடிய ஆளுமைகள், அந்த ஆளுமைகளை வந்து இந்த வழக்கில் சேர்க்காம அவங்கள தப்பிக்க வைக்கிறதுக்காக இந்த என்கவுண்டர் நடந்ததான்றதை கூட நம்ம பார்க்கணும்.
ஏன்னா இவ்வளவு சீக்கிரமா இந்த கேஸை முடிக்கிற காரணம் என்ன வரும் சார், இவ்வளவு மும்முரமா போறதுக்கு?
அதாவது இந்த கொலை நடந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது கொலை நடந்த ஒரு சில மணி நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அக்யூஸ்டு சரண்டர் ஆனதுன்னு சொன்னது, இல்லை பிடிச்சதுன்னு சொல்லுது, எது வந்தாலும் சரி, அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுக ஆதரவு ஊடகங்கள் ஆர்டிக்கல் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னு சொன்னால் ஆருத்ரா வழக்கு தான் இதுக்கு காரணம். ஆருத்ராவுக்கு ஆதரவாக ஆற்காடு சுரேஷ் என்ற ரவுடி இருந்தாப்புல, ஆருத்ராவுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக armstrong இருந்தாப்புல. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து மோதல் வந்தது. ஆகையினால்தான் வந்து ஆற்காடு சுரேஷே கொல்லப்பட்டார். இப்போ ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதுனால அதுக்கு பதிலடியாக இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்றது ஒரு கதை திரைக்கதை வசனம் எழுதி மக்கள் மத்தியில் வந்து புழக்கத்தில் விட்டாங்க விஷயத்தை. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் சொல்கிறது 100 விழுக்காடு உண்மையாக வச்சுக்கோங்க, அதே உண்மையாக இருக்கட்டும். ஆனால் ஆற்காடு சுரேஷ் கடந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு செத்து. சாகும்பொழுது அன்னைக்கு வந்து என்னைக்கு திமுக ஆதரவாக முட்டு கொடுக்கக்கூடிய ஆதரவு ஊடகங்கள் எதுவுமே அன்னைக்கு ஆற்காடு சுரேஷ் செத்த உடனே இது வந்து ஆருத்ரா வழக்கு, நிதி நிறுவன மோசடி வழக்கு சம்பந்தமாக தான் இந்த கொலை நடந்ததுன்னு அன்னைக்கு யாருமே எழுதலை, யாருமே இதை பற்றி பேசலை. அன்னைக்கு ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது இதுக்கு முழு மூல காரணம் armstrong தான் அப்படின்னு அன்னைக்கு யாரும் பேசலை, எழுதலை, இல்லைங்களா? இன்னைக்கு armstrong செத்த உடனே வந்து ஆருத்ரா விஷயமா எடுக்கிறீங்க, ஆற்காடு சுரேஷ் விஷயமா எடுக்கிறீங்க, ஆற்காடு armstrong விஷயமே எடுத்து இதை முடிச்சு போட்டு பார்க்குறீங்கன்னு சொன்னால் இதனால் என்ன இவங்க வந்து மக்கள் மத்தியில் சொல்ல வராங்கன்னு சொன்னீங்கன்னா, அதாவது இறந்த armstrong என்ற ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கலாம், ஆனாலும் அவர் ஒரு ரவுடி பையன் அப்படின்ற ஒரு சித்தரிப்பு திமுக வந்து முன்னிருந்து நடத்துது. அதுக்கு தான் இயக்குனர் ரஞ்சித் கூட ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார், ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இதில் வந்து நான் கூட ஓட்டு திமுகவுக்கு தான் போட்டேன்னா, இன்னைக்கு திமுக ஆட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஆளுமையை வந்து கொன்னுட்டு அவரை வந்து ஒரு விதமான முறையில் கட்டமைக்க பார்க்குறாங்க. அந்த கட்டமைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தார். உண்மைதானே அது? அதாவது அப்படி ஆம்ஸ்ட்ராங்க்கு வந்து ஆற்காடு சுரேஷ் கொலையில் தொடர்பு இருந்திருந்தா இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும், அப்போவே அந்த விஷயத்தை வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லி எஃப்ஐஆரில் சேர்த்துருக்கணும். இல்லைன்னு சொன்னால் இப்போ இன்னைக்கு பேசுகிற திமுக ஆதரவு ஊடகங்கள் அன்றைக்கி பேசியிருக்கணும் ஆம்ஸ்ட்ராங்க்கு தொடர்பு இருக்குன்னு. அன்றைக்கி யாருமே பேசல, ஆருத்ரா விஷயமே எடுக்கல. ஆனால் armstrong செத்தோன்னா ஆருத்ரா விஷயம் எடுத்து ஆற்காடு சுரேஷ் விஷயம் எடுத்து இவங்க எதை கட்டமைக்க பார்க்குறாங்கன்னா, ஒரு ரவுடி பையன் இன்னொரு ரவுடி பையனால வெட்டிக்கிட்டான், அவன் இவனை கொன்னான், இவன் அவனை கொன்னான். நீங்கள் என்ன வந்து இது அரசியல் ரீதியான பகை, அரசியல் ரீதியான பழி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பொதுத்தளத்தில் பேசுகிறீங்க. அப்படி இருக்கும்போது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானது திமுக இல்லை அப்படின்ற ஒரு கட்டமைக்கிற விஷயத்தில் தான் துரிதமாக செயல்படுது தவிர, armstrong கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்களை கண்டறிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஒரு துளி கூட திமுக அரசு இந்நாள் வெளி முடிவு முன்னெடுக்கல. அப்படி எடுத்திருந்தா இன்னைக்கு அவசர கதியில் இன்னைக்கு போய் என்கவுண்டர் பண்ணியிருக்காரு இல்லைங்களா? இப்போ என்கவுண்டர் பண்ணிட்டு என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், என்கவுண்டர் பண்ண ஒரு சில மணி நேரத்திலேயே வீடியோ வெளியிடுறாங்க. என்ன வீடியோன்னா, armstrong கொல்லப்பட்ட வீடியோவை. அதாவது armstrong கொல்லப்பட்ட இதை பார்க்கும்போது அந்த கொடூர குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்கணுன்றதுல மாற்று கருத்து இல்லை, கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டிய நபர் தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் காவல்துறை சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கிட்டு இந்த வழக்கு விசாரணையில் இருக்கும்போது ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் நிச்சயம் அந்த வழக்கை அதோட வந்து முட்டுக்கட்டை போட்டு முடிக்கிறதுக்கு பார்க்குது அப்படின்றது தான் எனக்கு. நான் பல வழக்கில் எனக்கு தெரியும், பரிச்சயமான நபர்ன்றதுனால இந்த வழக்கை இதோட முடிக்க பார்க்குது திமுக அரசு அப்படின்றது தான் நம்முடைய குற்றச்சாட்டு. இப்போ இதில் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொன்னால், அவங்க மறைச்சி வச்சிருந்த ஆயுதங்களை பறிமுதல் பண்ணுறதுக்காக போகணும், விடிகாலை 4 மணிக்கு போகணும்.
அவர் துப்பாக்கிலாம் வச்சிருந்த மாதிரி சொன்னாங்களே.
இல்லை விடிகாலை 4 மணிக்கு போகணும். போகும்போது அவர் பதுக்கி வச்சிருந்த ஆயுதங்களை பறிமுதல் பண்ணுறதுக்காக. சரி, அது ஏன் காலையில் போனீங்க, பகலில் போகலான்னு? பகலில் போக முடியாது. ஏன்னு சொன்னால் thiruvengadam என்பது சாதாரண நபரை கொன்னுட்ட குற்றவாளி இல்லை, மிகப்பெரிய அரசியல் ஆளுமையை கொன்னுட்ட குற்றவாளி. ஒரு காலம் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் அங்கே கூட வச்சு கூடி அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அதனால விடிகால மக்கள் நடமாட்டம் எல்லா நேரத்தில் போகணும். அதெல்லாம் லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம்னு வைங்க. ரெண்டாவது, பெரும்பாலும் குற்றவாளிகளை இவங்க கூப்பிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் லீடிங் செயின் போட்டு தான் கூப்பிட்டு போவாங்க. அதுவும் குற்றவாளியை வாகனத்திலேருந்து இறக்கவே மாட்டாங்க. அவங்க கேட்பாங்க வாகனத்திலேருந்து எந்த இடத்துல வச்சுருக்கேன்னா அவங்க கை காட்டுவான். அந்த கை காட்டுற இடத்துல அதை அக்யூஸ்டை கூப்பிட்டு போக மாட்டாங்க. காவல்துறை தான் போய் அதை ரெக்கவர் பண்ணுவாங்க. இது நான் சொல்கிறது கோல்டு உட்பட. இப்போ தங்கம் திருடிட்டான்னு வச்சுக்கலாம், திருட்டு கேஸில் தங்கம் திருடிட்டான், ஒரு அக்யூஸ்டை கூப்பிட்டு போவாங்க. எங்கடா வச்சு அது அங்கே வச்சிருக்கேன் சார், அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
ஆனால் அக்யூஸ்டு போய் நீ எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி விடுறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க காவல்துறை இல்லை, அது புரியுதுங்களா? காவல்துறை இல்லை. அப்போ அப்படி தான் நடக்கும். இதுதான் வந்து காவல்துறையினுடைய ஒரு புரோட்டோக்கால். ஏன் சொன்னால் அக்யூஸ்டை தனியாக விட்டாங்கன்னு சொன்னால் எதிர் தரப்பினர் இவனை தாக்கிட்டாலோ இவனை கொன்னுட்டாலோ அது நம்ம தானே பொறுப்பு ஆக முடியும் அப்படின்றதுக்காக அக்யூஸ்டை தனியாக விட மாட்டாங்க. அக்யூஸ்டை வண்டியில் வச்சு உட்காந்துருப்பான். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து இவங்க பதுக்கி வச்சிருந்தா சொல்லக்கூடிய அந்த ஆயுதங்களை வந்து எடுத்துகிட்டு வராங்கன்னு சொன்னால் காவல்துறை தான் எடுத்துகிட்டு வந்துருக்கணும். அப்போ காவல்துறை எடுத்துகிட்டு வந்து அக்யூஸ்கிட்ட கொடுத்தாங்களா துப்பாக்கியெல்லாம் அவங்ககிட்ட, நீ சுடுறா எனக்கு, நான் உனக்கு சுரண்டா அப்படின்னு சொல்கிறது. இது வந்து சின்ன பசங்க கோலி விளையாடுற கதையெல்லாம் வந்து போலீஸ் வந்து விட்டுட்டு இருக்கு. அடுத்தது என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து இயற்கை உபாதை கழிக்கிறதுக்காக சொன்னான், அதுக்காக நாங்கள் இறக்கி விட்டோம், அவங்க வந்து எங்களை தாக்கிட்டு துப்பாக்கி எல்லாம் சொல்லிட்டான். இயற்கை உபாதைக்காக நிறுத்துகிற இடத்துல துப்பாக்கி மறைச்சி வச்சிருந்த விஷயம் நீங்கள் அந்த இடத்துல போய் நிப்பாட்டினீங்க வண்டியை, புரியுதுங்களா? அவன் துப்பாக்கி அங்கே இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அவன் சொல்கிற இடத்துல போய் நிப்பாட்டி. ஏன்னா போலீஸ் எப்பவுமே நம்ம ஒரு இடத்துல வந்து, நானும் பழைய எஸ்கார்டில் போயிருக்கேன் சார், டாய்லெட் வந்து சார், வயிறு இதுவாக இருக்குது சார், இருடா இருடா, நான் அவங்க நினைக்கிறேன், நாங்கள் சொல்கிற இடத்துல வந்து நிப்பாட்டவே மாட்டாங்க. காவல் நிலையம் இருந்தால் காவல் நிலையத்தில் எடுத்துருவாங்க. அப்படின்னு காவல் நிலையில் ஒரு கரெக்டாக ஒரு மைதானம் மாதிரி இருக்குன்னு சொன்னால் சார் இங்கே நிப்பாட்டுங்க சார்னா நிப்பாட்ட மாட்டாங்க. அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி தான் வண்டியை நிப்பாட்டுவோம். இது வந்து காவல்துறையுடைய அவங்களுடைய புரோட்டோக்கால் அதெல்லாம். அப்படி இருக்கும்போது அந்த நபர் சொன்ன இடத்துல நிப்பாட்டி அந்த நபருக்கு துப்பாக்கி எடுக்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்புலி மாமா கதை மாதிரியே சொல்லுது காவல்துறை. சில ஊடகங்கள் அது உண்மைன்னு சொல்லி இன்ன வரையிலும் பேசிக்கிட்டும் வராங்க. என்னை பொறுத்தவரையிலையும் இந்த armstrong வழக்கு மேல் முறை, அதாவது அதில் மறைஞ்சு இருக்கக்கூடிய மர்மங்கள் வெளிக்கொணராமல் அதோட முடிவுக்கு கொண்டு வருவதற்காக நடத்திய ஒரு படுகொலை தான் thiruvengadam படுகொலை.
இப்போ வட சென்னையில் பார்த்தீங்கன்னா தலித் மக்களுக்காண்டி அவர் அவ்வளோ பண்ணியிருக்காரு. இன்னொன்று அவர் வளர்ச்சி பிடிக்காம காரணமாகவும் சொல்றாங்க. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், இப்போ armstrong வந்து இப்போ கொலை பண்ணிட்டு அவன் குற்றவாளி வந்து நான் வண்டியை போயிட்டு இருந்தேன்னா அவன் வண்டியை போயிட்டு என்னை மறைச்சி பார்த்தான், அவன் என்னை மறைச்சி பார்த்தான், இல்லை என்னை துப்பிட்டான், அவன் தொண்டி துப்பிட்டான், இல்லை என் வண்டி இடிச்சிட்டான், அவன் வண்டி, இப்படி வந்து சில சண்டைகள் கொலைகளாக மாறுது. அப்படியே தான் armstrong மீது சொல்ல முடியாது. ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கார் இல்லைங்களா? இந்த பூச்சாண்டி சாக்கெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. அப்போது நிச்சயம் armstrong கொலையில் மிகப்பெரிய ஆளுமை இருக்குது. அது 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 வந்து இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, சரி பாய் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், thiruvengadam த்தை கொன்னுட்டாங்க, இப்போ இதில் என்ன முட்டுக்கட்டை இருக்க போகுது, அது வந்து அவன் ஒரு கொலை குற்றவாளி தானே, அவன் கொன்னது சரி தானே அப்படின்னா, சரி அது கொன்னது சரின்னு சொன்னால் இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி பிஎஸ்பியாக இருக்கட்டும், மாயாவதியிலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் நிறைய பேர் வந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு முறையிட்டுட்டு வராங்க.
ஒரு கால் இந்த வழக்கு சிபிஐ மாற்றிட்டாங்கன்னா அப்போ அந்த விசாரணை வந்து சிபிஐ பண்ணும்போது அப்போது இந்த 8 பேரும் விசாரிக்கிறாங்க, 7 பேரையும். அப்போ அவன் 10 பேரையும் விசாரிக்கிறாங்க. 11 நாளாக இவன் வரான். யார்? thiruvengadam. அப்போ thiruvengadam வந்து என்ன சொல்கிறான், இன்னும் சில பேரை கை காட்டுறான், அது ஆளுமை உள்ள முக்கிய புள்ளிகளாக இருக்கும், கையை காட்டுறான். அப்போது வந்து கையை காட்டிட்டானும் போது அப்போது திமுக அரசு காவல்துறை அவங்கள கைது பண்ணாமல் அவங்கள காப்பாற்றிடுது. மேபி இப்போ சிபிஐக்கு வழக்கு போயிடுச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான், அந்த 11 பேரையும் விசாரிப்பான். அப்போ கடைசியாக வந்து திருவெங்கடத்துக்கிட்ட வருவான். thiruvengadam அந்த முக்கிய புள்ளிகள் பேரை சொல்லுவாப்புல. சொன்னாருன்னு சொன்னால் அந்த முக்கிய புள்ளிகளையும் சிபிஐ கைது பண்ணுவான். பண்ணுவானா இல்லைங்களா?
அதுக்கு தான் இந்த திட்டம்.
அப்போ பண்ணுவான். அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், அப்போ இவனை போட்டு தள்ளிட்டான்னு சொன்னால் இந்த முக்கியமான திரைமறைவிலிருந்து செயல்பட்டக்கூடிய நபர்களை வந்து இப்போ சிபிஐ என்ன பண்ணுவான், எல்லாம் விசாரிப்பான். thiruvengadam யார்? செத்துட்டான். இப்போ thiruvengadam செத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஞான சக்தி பெற்றவங்க இல்லையா? அவன் ஆவியில போய் அவன் ஆவிக்கிட்ட போய் என்ன நடந்தது சொல்லுன்னு சொல்றதுக்கு முடியாது இல்லைங்களா? அப்போது இனி இந்த வழக்கு சிபிஐக்கு இல்லை, இன்டர்போல் இல்லை, யார்கிட்ட போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, இதை இதோட முடிவு கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு திட்டமிடலினுடைய எதிரொலியாகத்தான் thiruvengadam கொல்லப்பட்டார் என்பது என்னுடைய கருத்து.
கொலை செய்ததுக்கான ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த திமுக நிறுவனம் என்று கூறப்படுற நிலையில பார்த்தீங்கன்னா திமுக முக்கிய பங்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதுக்கு?
இல்லை, எனக்கு வந்து திமுகவினுடைய முக்கிய ஏதோ ஒரு ஆளுமை இயங்கி இருக்கு. சும்மா இந்த வழக்கறிஞர்கள் திமுக இருக்காங்க, பாஜக இருக்காங்க, இவங்க அவங்கள சொல்றது, அவங்க இவங்கள சொல்றது, அதெல்லாம் தூக்கி போடுங்க. ஆனால் armstrong படுகொலையில் மிக முக்கியமான ஆளுமைகள் இருக்கு. அந்த ஆளுமைகள் யார்? அந்த ஆளுமைகளை கைது பண்ணாமல் தவிர்ப்பதற்காகத்தான் இந்த thiruvengadam என்ற நபர் படுகொலை செய்யப்பட்டார். இப்போ அதில் ஒரு வழக்கறிஞர் திமுக இருக்காரு அப்படின்றதுக்காக வந்து திமுக இது தொடர்புன்னு சொல்லிட்டு குட்டாந்தூர்வா, அதாவது பொத்தாம் பொதுவாக தூக்கி வீசிட்டு போகக்கூடிய நம்ம நபர் இல்லை நம்ம. அதே நேரத்தில் பிஜேபியில் இருக்கார் ஒருத்தர், அதனால இது பிஜேபி தொடர்புன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஆளுமை மறைஞ்சிருக்கு. ஏன்னு சொன்னால் இவங்க போய் சரண்டரானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு மிக முக்கியமான நபர்கள். இல்லைன்னா இவ்வளோ பெரிய கொலையில் இவ்வளோ சாதாரணமாக சரண்டராக மாட்டாங்க, பயப்படுவாங்க. உயிருக்கு ஆபத்து, காவல்துறை இந்த வெறியில் ஏதோ ஒன்றாலும் நம்மளை பண்ணிடுவாங்கன்னு பயப்படுவாங்க. அப்போ எவ்வளோ முக்கியமான நபர் போய் சரண்டர் பண்ணியிருக்காங்கன்னா அந்த முக்கியமான நபர்கள் யார்? வழக்கறிஞர்னு சொல்லிட்டு சாதாரணமாக காவல்துறை சொல்லிட்டு தவிர்க்குது. நம்ம கேட்டால் கூட என்ன சார், யார் சார் அப்படின்னு சொன்னால் அது வழக்கறிஞர் பாய் அப்படின்றாங்க. ஆனால் வழக்கறிஞராக இருந்தால் நிச்சயம் வந்து இப்படி வந்து அந்த சம்பவம் நடந்த அடுத்த நிமிஷமே போய் சரண்டர் பண்ண மாட்டாங்க. அப்படியே வழக்கறிஞர் மூலியமாக சரண்டர் ஆயிருந்தால் கூட அந்த வழக்கறிஞர்கள் யாருன்றது வெளிப்பட்டால் தான் அந்த வழக்கறிஞருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மர்மம் என்னன்றது நமக்கு அம்பலமாகும்.
சிசிடிவிலையும் அவங்க ஃபோட்டேஜ் ஒத்து போயிருக்குன்ற மாதிரி சொல்றாங்களா சார் காவல் தரப்புல? அவங்க
இல்லை, அது நான் என்ன சொல்கிறேன், கொலை பண்ணதே இவங்களா இருக்கலாம். அதில் நாம கொலை பண்ணது இவங்களுக்கே தொடர்பு இல்லைன்னு அண்ணன் thirumavalavan மாரி நான் சொல்ல தயாராக இல்லை. கொலை பண்ணது இவங்களாவே இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க வந்து ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படுறாரு. ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதுக்கு முழு மூல காரணமாக இருந்தது மது என்கின்ற மாட்டாங்குப்பு மாதுன்னு சொல்லிட்டு ஒரு நபர். அவர் தான் வந்து ஆற்காடு சுரேஷை கூப்பிட்டு உட்கார வச்சு எதிர்கிட்ட காட்டி கொடுத்தாருன்னு மாட்டாங்குப்பு மாது வந்து சமீபத்தில் கொலை பண்ணாங்க. அந்த கொலை பண்ண டிக்கெட்டுக்கு தான் இதுங்க இந்த நபர்கள் தான். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இந்த நபர்கள் கொலை பண்ணாதான் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வழக்கை இந்த ஆருத்ரா ஆற்காடு சுரேஷ் கொலையோட ஒப்பிட்டு வழக்கை முடிக்கலாம். இந்த குற்றவாளிகளை பயன்படுத்தாமல் வேற யாருன்னா நபர்களை வச்சு பயன்படுத்தினா நம்ம அந்த மறைஞ்சு இருக்கக்கூடிய மர்மம்லாம் வெளியே வந்துடுன்றதுக்காக சூழ்ச்சியாக செயல்பட்டிருக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் இந்த நபர்கள் கொலை பண்ணலை அப்படின்னு சொல்ல நான் எப்பவுமே தயாராக இல்லை. இந்த நபர்கள் கொலை பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த நபர்களை பயன்படுத்தியது யார்? புரியுதுங்களா? அப்போ அந்த நபர்களை பயன்படுத்தியவர் யாருன்னும் போது அங்கே வந்து thiruvengadam என்ற நபர் தான் முக்கியமாக இடத்துக்கு வராரு. இது நான் சொல்ல, காவல்துறையாக சொல்ல, thiruvengadam முக்கிய குற்றவாளியாக இருந்து செயல்பட்டிருக்காப்புலன்னு. அப்போ திருவேங்கடத்தை இயக்கியது யார்? புரியுதுங்களா? ஒரு ரவுடி பையன் வந்து இன்னொரு ரவுடி போடுறான்னு சொன்னால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ப்ளஸ் ஏ ப்ளஸ்ஸை வந்து நமக்கு கிடைக்கணும், நமக்கு ஒரு கிரேடு கிடைக்கணுன்றதுக்காக போடுவான். இவர் ஒரு அரசியல்வாதியை கொல்றான்னு சொன்னால் சும்மா ஏதோ 5 பைசா 10 பைசா பகைக்கெல்லாம் கொல்ல மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க இது. புரியுதுங்களா? 5 பைசா 10 பைசா இந்த மாதிரி பகைக்கெல்லாம் வந்து கொல்ல மாட்டாங்க. அப்போ இதை கொண்டு இருக்காங்கன்னா அந்த திருவேங்கடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்ன? அப்போ அந்த மர்மத்தை வந்து அதோட முடிக்கிறதுக்காக தமிழக அரசும் காவல்துறையும் செயல்படுது. அப்போ இதுதான் மிகப்பெரிய சந்தேகம்.
thiruvengadam ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியில மாவட்ட தலைவர் அவர் தான் ஏற்கனவே ஒரு சம்பவம் பண்ணி, ஒரு கொலை சம்பவம் அவர் மேல இருக்கு.
ஆமா, தென்னின்ற தென்னரசை வந்து கொலை பண்ண வழக்கிலையும் இருக்காருன்னு சொல்றாங்க.
அந்த இது இருக்கிறப்ப திரும்பி அவர் மேலேயே முழு இதுவுமே சாத்துறப்ப எப்படி சார்?
இல்லை, தென்னென்ற தென்னரசு வந்து கொலை பண்ணாங்கன்னும் போது அவரு சில பல விஷயங்களில் ஈடுபட்டிருக்காரு. அவரும் சில வழக்குகள் இருக்குது. அது வந்து லாஜிக்காக நம்ம வந்து ஏற்றுக்கிட்டோம். நம்ம வந்து இதேமாரி வந்து போலீஸையோ இப்போ கவர்மெண்ட்டையோ நம்ம வந்து இன்டர்கேட் பண்ணி நம்ம கேள்விகள் எழுப்பல. சில வழக்குகள் இருந்தது, அதனால பகை இருந்தது, அதனால நடந்திருக்குன்னும் போது, ஏன்னா அவருடைய தம்பி தான் பாம் சரவணன் என்ற நபர் அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய ஒரு இது வருது, அது வேற விஷயம். armstrong என்னும் போது ஒரு அரசியல் ரீதியாக பயணிச்சுட்டு இருந்த நபர் தானே. அதோ கோபம் இருக்கலாம், யாருக்கும் கொலை செய்யும் அளவுக்கு வெறி இல்லை, பகை இல்லை அப்படின்னும் போது அவர் கொல்லப்படுறாருன்னும் போது இதில் வந்து அரசியல் இல்லை, அல்லது இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சக்தியெல்லாம் இல்லை, இந்த 5 பைசாக்கு இந்த நபர்கள் தான் பண்ணாங்க அப்படின்னு காவல்துறை மூடி மறைக்குது பார்த்தீங்களா? இதில் தான் பெரிய அதிர்ச்சி.
இப்போ armstrong கூட நீங்க பயந்துருக்கீங்க, அவர் நம்பராக இருந்திருக்கீங்க. பாதுகாப்புக்காண்டி அவர் எதுவும் இது இல்லையா?
இல்லை, அதாவது அவருக்கு வந்து துப்பாக்கி வாங்கி வச்சிருந்ததா கேள்விப்பட்டது தான் தெரியும், நமக்கு தெரியாது.
பாதுகாப்பு கருவி எதுவும்?
நம்மக்கிட்ட வந்து நண்பர் இப்போ எங்கேனாலும் பொது இடங்களில் பார்த்தா நல்லா பேசிக்கும், அலைபேசியில் எப்பயாவது பேசிக்கும். அவருடைய திருமண நிகழ்வுல வந்து கூப்பிட்டுருக்காரு, நம்மளால் போக முடியல. இப்படி இப்படி ஒரு விதமான நட்பு தானே தவிர எந்நேரமும் அவர் கூட இருந்து அவருடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லக்கூடிய நபர் நான் இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மதுரையில் ஒரு சம்பவம் நடந்தது சார். நாம் தமிழர் நிர்வாகிகளை வந்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. இது எப்படி சார் பாருங்க, தொடர்ச்சியாக வந்து இந்த சம்பவம் மாதிரி நடந்துகிட்டே இருக்கு.
இல்லை, அது நடந்திருக்கு. அதாவது என்ன காரணன்றது முழு விசாரணை நமக்கு தெரியாது, அவங்க பற்றி தெரியாது. அது இத்தனைக்கும் வந்து அமைச்சர் பழனிவேல்ராஜன், பிடிஆர் பழனிவேல்ராஜன் வீட்டுக்கு பக்கத்திலே, அது இல்லாமல் போலீஸ் பூத் இருக்கக்கூடிய இடத்துல, அதுவும் போலீஸ் எந்த நேரமும் வந்து ரவுண்ட்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இந்த படுகொலை, அவர் காலையில் வாக்கிங் போகும்போது படுகொலை செய்யப்பட்டதாக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ட்வீட் போட்டிருந்தா அதுதான் பார்த்தேன் நான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து இது கொல்லப்படுறவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுகவுக்கு எதிராக அரசியல் ரீதியாக களமாடக்கூடிய நபர்களாகவே இருக்காங்கன்னும் போது இதில் அரசியல் உள்நோக்கம் எதுனா அடங்கி இருக்கா அப்படின்ற ஒரு சந்தேகமும் என்கிட்ட இருக்குது. ஏன்னா தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்ணக்கூடிய, திமுக எதிர்த்து களமாடக்கூடிய நபர்களாகவே வந்து கொல்லப்படுறாங்கன்னு சொன்னால் armstrong கொலையும் அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த மதுரையில் அந்த நாம் தமிழ் கட்சியினுடைய நிர்வாகி கொல்லப்படும் பார்த்தா அவரும் வந்து அப்படி தான் இருக்கார். அப்போ இதில் அரசியல் தொடர்பு, அரசியல் படுகொலைகளாக பார்க்கணுமா அப்படின்ற சந்தேகமும் நமக்கு எழுது இல்லைங்க.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு? மக்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கா?
மக்களுக்கு பாதுகாக்கிறத விட காவல்துறை வந்து அவங்க வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் ஆளுங்கை வர்க்கத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் காவல்துறை இருக்கே தவிர மக்களுக்கு பாதுகாப்பெல்லாம் என்னைக்கு கொடுத்தாங்க? கேட்டால் அப்படியே சொல்லுவாங்க. அது முன்னாள் டிஜிபி தேவாரம் சொல்லியிருக்காருல்ல, 7 கோடி பேர் மக்களுக்கும் 7 கோடி பேருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா நாங்கள் அப்படின்னு டைலாக் விட்டுருக்காரு முன்னாள் டிஜிபி. உண்மைதான், 7 கோடி பேருக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா இருக்கிறதே 1 லட்சம் காவலர்கள் தான் இருக்காங்க. ஒரு 7 கோடி மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்? முடியாது தான். அதே நேரத்தில் வந்து கண்டறிஞ்சு உளவுத்துறை, இப்போ மன்னர்கள் காலத்தில் வந்து ஒற்றர்கள் இருந்தாங்க. ஒற்றர்கள் தான் வந்து நாட்டில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, திருடு நடக்குதா, கொள்ளை நடக்குதா, கொலைகாரங்க இருக்காங்களா, எதிர் நாடு இப்படின்றது. இப்போ மன்னர்கள் ஆட்சி போய் மக்கள் ஆட்சி வந்த பிறகு அதை வந்து உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ்ன்னுவாங்க. இன்டெலிஜென்ஸு எதுக்கு வச்சுருக்காங்க? அந்த இன்டெலிஜென்ஸ் தகவல் அறிஞ்சு இப்போ உதாரணத்துக்கு இந்தந்த ஏரியாவில் சாராயம் காசுறாங்க, இந்த சாராயம் காசுறதுக்கு இந்த ஆளுங்கட்சி இவ்வளோ துணை போகுது, முக்கியமான நபர் இவர் தான் சாராயம் காசுறதுல அப்படின்ற தகவல்களை இன்டெலிஜென்ஸு தலைமைக்கு வரும். இன்டெலிஜென்ஸ் தலைமை வந்து டிஜிபிக்கு அனுப்பிச்சாங்கன்னா டிஜிபி வந்து நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே எப்படி இருக்குன்னு சொன்னால் என்னதான் இருந்தாலும் தலைமைக்கு வந்தாலும் அங்கங்கே வந்து குட்டி குட்டியாக வந்து ஒரு மன்னர்கள் இருக்காங்க. திமுகவில் மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒவ்வொரு மன்னர் அவங்க கட்டுப்பாடில் காவல்துறையை வச்சுக்கிட்டு அவங்க கட்டுப்பாடில் அவங்க ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. மாவட்ட பேருக்கு திமுக ஆளுது அப்படின்னு சொன்னாலும் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகியினுடைய கட்டுப்பாட்டில் தான் திமுக இருக்குது. அரசு ஸ்தாபனங்களும் அதுபடி தான் இயல்பாக இயங்குது. ஏன்னா அதை மீறி யாராலையும் இயங்க முடியாத நிலை இருக்குது.
அப்படிதான் சூழ்நிலை இருக்கு சார்.
ஆமாம், அதனால தான் வந்து காவல்துறை வந்து இந்த விஷயங்கள்லாம் அஜாகிரதையாக விடுறாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் எஸ்பியை மாற்றினீங்க, கலெக்டரை மாற்றினீங்க. நீங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் திமுக மாவட்ட செயலாளர் உட்பட அத்தனை பேரை நீங்கள் மாற்றுங்க. இன்னொரு மாவட்டத்தில் திமுக காரன் என்ன பண்ணுவான்? எவனும் இது போன்ற விஷயங்களுக்கு துணை போக மாட்டான், கண்டிப்பாக இருக்கான். இன்னொரு சம்பவம் நடக்காமல் இருக்கும். நீங்கள் இன்ஸ்பெக்டரை மாற்றுங்க, டிஎஸ்பியை மாற்றுங்க, எஸ்பியை மாற்றுங்க, கலெக்டரை மாற்றுங்க. இன்னொருத்தன் வருவான் எஸ்பி இன்ஸ்பெக்டர், அவன் என்ன பண்ணுவான்? அங்கே இருக்கக்கூடிய உங்கள் திமுகவுடைய மாவட்ட செயலர் ஃபோன் பண்ணுவான், ஏ விடியா சும்மா பாட்டு. அவங்க என்ன பண்ணுவாங்க? சரி இப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்திருக்கோம், மறுபடியும் இங்கேருந்து எங்கன்னா பந்து அடிச்சிடுவாங்க, இவங்க சொல்கிறத கேட்பேன்னு சொல்லி தான் செய்வாங்க. இப்போ அதனால் வந்து கள்ளக்குறிச்சி விஷயத்தில் எப்படி வந்து ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்தை மாற்றுன்னு சொல்லி ஒரு மாவட்டத்தில் கை வைக்கிட்டோம். அதுக்கப்புறம் யாராவது துணிஞ்சு காவல்துறை அல்லது இந்த கள்ளச்சாராயம் மற்ற மது இந்த போன்ற போதை வஸ்து விற்பனைக்கு கீழே வந்து ஈடுபடுறாங்களா பாருங்கள், குறையும்.
இப்போ நடிகர் vijay அரசியல் மாடல் நடைப்பயணம் இது போன்றதெல்லாம் வந்து செயல்படுத்த போறார் சார், எப்படி சார் பாக்குறீங்க?
என்னத்தை எனக்கு ஒன்றுமே புரியல. ஏதோ நீங்கள் தான் சொல்கிறீங்க. அவனை அப்படியே மீடியாக்காரங்க விட்டுட்டாங்கன்னு சொன்னால் அவன் தொகுதிக்கு 10 ஓட்டு கூட வாங்க மாட்டான். மீடியாக்காரங்களாம் அவனை பெருசு ஊதி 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 பலூன், அது என்றைக்கு இருந்தாலும் குண்டு சேலை குத்தணும் பட்டுன்னு உடஞ்சி போயிடும். அதுதான் ஏதோ ஆர்வம். கோட்டை இதில் கோடம்பாக்கத்தில் வந்து ரிட்டையர்ட் ஆகுறாரு, வயசாகிடுச்சு, 50 வயசு ஆயிடுச்சு. இப்போ கோட்டையில் உட்காந்து சீட்டில் உட்காந்து ஆளணும்னு நினைக்கிறாப்புல. ஆளணும்னு நினைக்கிறது கோட்டையில் சீட்டில் உட்காரணும், முதல்வர் சீட்டில் உட்காரணும் எல்லாருக்கும் ஆசை இருக்கலாம். ஆனால் அந்த ஆசைக்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய நடவடிக்கை இருந்ததான்னு சொன்னால் ஜீரோ தானே. ஏன்னா ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா உன் வீட்டுக்கு வரக்கூடிய ரசிகர்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு கூட ஒரு பானை வைக்கல நாதேரி. நீ எங்கேருந்து தமிழக மக்களுக்கு நன்மையை சேர்க்க போகிற நீ?
vijay அனைவருக்கும் சமமான்ற மாதிரி சொல்றாங்க, vijay முஸ்லீமுக்கு எதிராக என்று ஒரு தரப்பு கூறுறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவன் முஸ்லீமுக்கு எதிரான ஒரு இது கட்டமைப்பில் தான் வந்து vijay இருக்கான். இன்னைக்கு சும்மா 4 தாடி வச்சு தொப்பி போட்ட நபர்களையோ இல்லை 2 புர்கா போட்ட பெண்களையோ கூப்பிட்டு வந்து மேடையில் உட்காந்து அவங்களுக்கு பரிசு கொடுத்து இல்லை அவங்க பக்கத்தில் நின்று ஃபோட்டோ போட்டு அதை போட்டான்னு சொல்லிட்டு முஸ்லீம்களுக்கு ஆதரவான்னு சொல்ல முடியாது. அவங்கள வந்து இயக்கிறதே பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேல் போன்ற நாடுகள் தான் இயக்குது vijay. இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் தான் இயக்கிட்டு இருக்கு. அதனுடைய எதிரொலியாக தான் அவன் கடைசி கடைசியாக வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக பயங்கரமான திரைப்படங்கள் எல்லாம் வந்து தீவிரவாதியாக பயங்கரவாதியாக வந்து சித்தரித்து திரைப்படங்கள் எடுத்திருக்கான். புரியுதுங்களா? அந்த திரைப்படங்களை எடுத்தால் அந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து கூட இன்ன வரையிலும் அந்த நாய் வந்து எங்கள் சமூகத்துக்கிட்ட நான் அப்படி ஒரு திரைப்படம் எடுத்தேன், அது தவறாக நடந்துச்சு, இனி அப்படி எடுக்க மாட்டேன்ற ஒரு ரெக்வஸ்ட் கூட பண்ணல. நீ அவ்வளோ பெரிய கொம்பனா நீ நாய்? நான் கேட்குறேன், ஒரு ஒரு ரெக்வஸ்ட் கூட கேட்கல நீ.
படத்தை தொடர்ச்சியா வந்து முஸ்லீம்களை இழிவுபடுத்துறன்ற மாதிரி தான் சொல்றாங்க.
ஆமாம், அப்படிதான் எடுத்துருக்கான்.
ம்.
கடைசியாக எடுத்த பீஸ்ட் படத்தில் கூட எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அவன் பாட்டுக்கு ஏதோ பெரிய மயிர் மாதிரி வர்றதுன்னா மயிர் மாதிரி போகிறதுன்னா பெரிய என்ன தமிழ்நாட்டை ஆள்ற மாதிரி. என்னடா நீ ஒரு ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தை தீவிரவாதியாக, பயங்கரவாதியாக, சமூக விரோதியாக சித்தரித்து திரைப்படம் எடுத்து கோடிக்கணக்கில் காசு சம்பாதிக்கிறதுக்காக நாங்கள் தான் உனக்கு கிடைக்குமா?
ம்.
சரி, நீ பண்ண இல்லை, இப்போ எந்த மயிருக்கு நீ வந்து புர்கா போட்ட பொண்ணுங்களையும் தொப்பி போட்டு தாடி வச்ச பசங்களையும் கூப்பிட்டு வந்து பக்கத்துல நின்று ஃபோட்டோ போட்டு நான் எல்லாருக்குமானவன் சொல்கிறேன், நீ உனக்கு என்ன அருகதை இருக்குன்ற? நீ ஒரு மன்னிப்பு கேட்டேன், நான் கேட்கலையே. நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா நீ? நீ என்ன வானலோகத்திலிருந்து நேரடியாக குதித்த தேவதூதனா? நாதாரி பொறுக்கி மாரி கண்ட பொண்ணுகளை சுற்றிக்கிட்டு கண்ட தண்ணியை குடிச்சிக்கிட்டு நீ சுத்துற நாதாரி, நீ வந்து இப்படி வந்து ஒரு சமூகத்துக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கூட பண்ணலைங்க அவன். அதாங்க கோபமாக இருக்கும் அவனை பார்த்தா.
இப்ப வந்து அவர் அரசியலுக்கு வந்தா முஸ்லீம் இஸ்லாமியர் ஓட்டு வந்து விழாதுன்னு சொல்ற வரீங்க.
அதெல்லாம் கண்டிப்பாக விடாது.
ம்.
ஆமாம், ஏதோ எப்பவுமே எல்லா இடத்துலையும் இருப்பாங்கல்ல.
அப்ப அவரோட அரசியல் கனவு எப்படி சார் இருக்கு?
ஏன் என்னை பொறுத்தவரையிலேயே தொகுதிக்கு 10,000 ஓட்டு வாங்குவாங்க.
ம்.
அந்த தேர்தல் முடியும், அதுக்கப்புறம் திமுக கிட்டே அதிமுக கிட்டே போய் அண்டாவானுங்க.
ம்.
எப்படி கமலஹாசன் என்ன சொல்லிட்டு வந்தார், முதல்வர் கணவரோட பேட்டரி ஒரு பக்கம், ஒரு பக்கம் டிவி வச்சுக்கிட்டு ஊழலை ஒழிப்பேன், வாரிசு அரசியல் ஒழிப்பேன்னாரு. தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு 10 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்றதை ரெட் ஜெயண்ட் மூவி 10 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து இவருடைய படத்தை எடுத்தாங்கன்றதுக்காக உதயநிதி ஸ்டாலின் மாரி ஒரு நபரை என் வாழ்நாளில் பார்க்கலன்னு சொல்லி அபட்டமான பொய்யை பேசிட்டு போயிட்டான். அப்போ தேர்தலில் நீ எதுக்கு ஊழலை ஒழிப்பேன், வாரிசு அரசியலை ஒழிப்பேன்னு சொன்ன? ஒரு 10 கோடிக்காக நீ வந்து உன்னுடைய நலனுக்காக நீ ஒட்டுமொத்தமாக நீ அடமானம் வச்சுட்டு இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் திமுக ஆதரித்து ஜிங்ஜா போட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ண. அதே நிலை தான் vijay 26ல் முதல்வர் சீட்டுக்காக வரான். அங்கே வந்து அடி வாங்குவான். இவன் 8,000 ஓட்டு தொகுதிக்கு வாங்கினான்னா அவன் ஒரு 10,000 ஓட்டு வாங்குவான். அடி வாங்கின அடுத்த நிமிஷமா அவன் ஏதோ ஒரு கட்சியில் போய் அண்டு ஆகிட்டு அங்கே வாழ்கன்னு சொல்லிட்டு கிடப்பான். இதுதான் நடக்கும்.
இதுதான் அவரோட விஜயோட முயற்சி.
ஆமாம்,
பிஸியான சைடில் எங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். Thanks.
நன்றி, வாழ்த்துக்கள்.